Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கன்னடாவில் Colours தான் பார்க்க போகிறோம். நிறம், நிறம், ಬಣ್ಣ, ಬಣ್ಣ, வண்ணமயமான, வண்ணமயமான, கலர்ஃபுல்னு சொல்லுவோம் இல்லையா? ಬಣ್ಣ ಬಣ್ಣದ, ಬಣ್ಣ ಬಣ್ಣದ, நிறமில்லாத, நிறமில்லாத, அதாவது கலர்லெஸ் அப்படின்னு சொல்கிறதுக்கு ಬಣ್ಣವಿಲ್ಲದ, ಬಣ್ಣವಿಲ್ಲದ, அதாவது நிறமற்ற அப்படின்னு சொல்கிறது. கருப்பு நிறம், கருப்பு நிறம், கப்பு ಬಣ್ಣ, கப்பு ಬಣ್ಣ, வெள்ளை நிறம், வெள்ளை நிறம், ಬಿಳಿ ಬಣ್ಣ, ಬಿಳಿ ಬಣ್ಣ, சிவப்பு நிறம், சிவப்பு நிறம், கெம்பு ಬಣ್ಣ, கெம்பு ಬಣ್ಣ, இளஞ்சிவப்பு நிறம், இளஞ்சிவப்பு நிறம், அதாவது பிங்க் கலருக்கு வந்து குலாபி ಬಣ್ಣ, குலாபி ಬಣ್ಣ, ஆரஞ்சு நிறம், ஆரஞ்சு நிறம், ಕಿತ್ತಳೆ ಬಣ್ಣ, ಕಿತ್ತಳೆ ಬಣ್ಣ, குங்குமப்பூ நிறம், குங்குமப்பூ நிறம், கேசரி ಬಣ್ಣ, கேசரி ಬಣ್ಣ, மஞ்சள் நிறம், மஞ்சள் நிறம், ಹಳದಿ ಬಣ್ಣ, ಹಳದಿ ಬಣ್ಣ, பச்சை நிறம், பச்சை நிறம், ಹಸಿರು ಬಣ್ಣ, ಹಸಿರು ಬಣ್ಣ, நீல நிறம், நீல நிறம், நீலி ಬಣ್ಣ, நீலி ಬಣ್ಣ, ஊதா நிறம், ஊதா நிறம், ನೇರಳೆ ಬಣ್ಣ, ನೇರಳೆ ಬಣ್ಣ, பழுப்பு நிறம், பழுப்பு நிறம், ಕಂದು ಬಣ್ಣ, ಕಂದು ಬಣ್ಣ, சாம்பல் நிறம், சாம்பல் நிறம், ಬೂದು ಬಣ್ಣ, ಬೂದು ಬಣ್ಣ, வெளிர் நிறம், வெளிர் நிறம், ತಿಳಿ ಬಣ್ಣ, ತಿಳಿ ಬಣ್ಣ, சில்வர், சில்வர், ரஜதா, ரஜதா, தங்கம், தங்கம், சின்னா, சின்னா. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.